அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னா, இளம் பசுமை ஆர்வலர் அப்படின்னு ஒரு திட்டம் நம்ம மாவட்டத்தில் சிறப்பாக போயிட்டு இருக்கு. பள்ளி மாணவர்களை வந்து சந்திக்கிறோம். இந்த பள்ளி மாணவர்களுக்கு சுற்றுச்சூழல் சார்ந்த விழிப்புணர்வை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சுற்றுச்சூழல் சார்ந்த விழிப்புணர்வு எதுக்கு அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் அது ஒரு அத்தியாவசியம், தேவை, அவசியம், நம்மளோட கடமை. நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறதையும், நம்மளை சுற்றி இருக்கிற உயிர்களால இங்க பயோடைவர்சிட்டின்னு சொல்லக்கூடிய பல்லுயிர் தன்மை என்னென்ன மாற்றங்களை வந்து அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். சரிங்களா? இன்னைக்கு வந்து அரசு உயர்நிலைப்பள்ளி எம் புதுப்பட்டிக்கு வந்திருக்கோம். அவங்க எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம வந்து இந்த களத்துல என்ன பார்க்க போறோம்னா, பாருங்க, சுத்தி இருக்கிறதா பார்க்க போறாங்க. பாருங்க, எவ்வளவு பறவைகள், கொக்குன்னு சொல்லுவோம். சரியா? மாட்டோட உண்ணி எல்லாம் சாப்பிட்டு பக்கத்துலயே எங்கெல்லாம் நம்ம ஏர் ஓட்டுறோமோ அந்த இடத்துல நீங்க பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த பக்கம் பாருங்க, பின்னாடி டிராக்டர் ஓடுது, தெரியுதுங்களா? அந்த டிராக்டர் ஓடுது இல்லையா? அந்த டிராக்டர் போகிற இடம், நம்ம ஏர் ஓட்டுற இடம், அந்த மாதிரி நம்ம எங்கெல்லாம் உழுறோமோ, நிலத்தை வச்சு உழுறோமோ அந்த இடத்துல சின்ன சின்ன பூச்சி புழுக்கள்லாம் வந்து என்ன செய்யும், உருவாகும். அதை சாப்பிட்டு வளர்றது தான் இந்த உண்ணி கொக்கு அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க. சரியா? சரி, ரைட்டு. இப்போ இந்த மண்ணு வந்து நீங்க கரிசல் மண், சரியா? கரிசல் பூமி தானே நமக்கு விருதுநகர் மாவட்டத்தில். இப்போ இந்த நமக்கு என்ன தெரியணும்னா, இந்த மண் சார்ந்த அறிவு நமக்கு கொஞ்சம் தெரியணும். சரியா? மண் சார்ந்த அறிவுனா அப்படின்னா, ஒரு இப்போ உங்களுக்கு எல்லாமே நீங்க கிராமத்து பிள்ளைங்க தான், உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும். இப்போ இதுல ஒரு தாவரத்தை விதைச்சி அதோட அறுவடை முடிஞ்சு இது என்ன செஞ்சிருக்காங்க, ரொட்டேட் ரூட்டை அடிச்சு உழவு ஓட்டி இதை நம்ம மறுபடியும் அதை மண்ணில் மக்க வச்சுட்டாங்க. இப்போ இந்த மண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய அறிவு இருக்கு, ஒரு நாலேஜ் இருக்கு, ஒரு சென்ஸ் இருக்கு. அது என்ன சார் அப்படின்னா, நாம கொடுக்கிற ஒன்றை எதை மட்க செய்ய வேண்டும், எதை வந்து உயிரோட முளைக்க செய்ய வேண்டும் அப்படின்னு அறிவு மண்ணுக்கு இருக்கு. என்ன சார் மண்ணு தானே சார் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. சரிங்களா? இதுல இருக்கிற நுண்ணுயிரிகள் ஒரு உயிர் வளர்வதற்கு காரணமாக இருக்குது. அப்ப இந்த மண்ணுக்கு இருக்கிற அறிவு என்ன தெரியுமா? நாம தேவையில்லாத போடுற ஒரு பொருளை, கரிம பொருட்களை அது என்ன செய்யுது, மக்க செய்யுது. இலை, தழை, மற்ற சத்துக்கள் எல்லாத்தையும் நம்ம மக்க செய்யுது. ஆனால் நாம ஒரு விதையை போடும்போது அது என்ன செய்யுது, முளைச்சி வந்துருது. அப்ப அதுக்கு தெரியுதா, மண்ணுக்கு அறிவு இருக்குதானே? அறிவு இருக்குதானே? என்ன சார் அறிவு இருக்கு? எதை முளைக்க செய்ய வேண்டும், எதை வளர செய்ய வேண்டும் என்ற அறிவு இந்த மண்ணுக்கு இருக்கு. இந்த மண் என்பது சாதாரணமானது ஒண்ணும் இல்லை. சரிங்களா? அதுக்கு ஒரு என்ன சென்ஸ் இருக்கு, எந்த விதையும் முளைக்க செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு சென்ஸ் இருக்கு. அப்ப சரியான காலநிலைக்காக அந்த விதை காத்திருக்கும். எப்போ மழை நீர் கிடைக்குதோ அல்லது நம்ம கிணற்று நீரோ பாசனத்துல கிடைக்கும் போது நம்ம பார்த்திருப்போம். அந்த பக்கம் பாருங்க, சோளம்லாம் விதைச்சிருக்காங்க, அப்படிதானே? அப்ப களைக்கு வெறும் ஒரு புல் செடியா இருக்கட்டும், வெறும் களை செடியா கூட இருக்கட்டும், எதை வளர செய்ய வேண்டும், எதை மட்க செய்ய வேண்டும் என்ற மிகப்பெரிய ஞானம் இந்த மண்ணுகிட்ட இருக்கு. இதுதான் நம்ம கத்துக்க போறோம். இந்த மாதிரி மண்ணு இந்த பக்கத்துல எப்படி இருக்குது, ஒரு ஓடை போகுது பார்த்தீங்களா? சிற்றோடை அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ஒரு சிற்றோடைன்னு சொல்லுவோம். அந்த பக்கம் பாருங்க. இந்த மாதிரி நிலப்பரப்புகள்ல அதிகப்படியான மழை வந்து என்ன ஆகும்னா, இந்த மாதிரி சிற்றோடைகள், ஓடைகள், ஆறுகள், கண்மாய்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பாதைகளாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன ஓடைகள், சிற்றோடைகள்லாம் பாதுகாக்க வேண்டிய சூழல்ல தான் நம்ம இன்னைக்கு கட்டாயத்தில் இருக்கோம். ஆனால் இன்னைக்கு என்ன செய்யறோம், பொதுவான இடங்கள்ல பிளாஸ்டிக், தேவையில்லாத கழிவுகள்லாம் இது பண்றது, ஆக்கிரமிக்கிறது, இப்படி பல்வேறு காரணங்களால இந்த மாதிரி சின்ன சின்ன ஓடைகள்லாம் நமக்கு காணாம போயிடுச்சு. இதையெல்லாம் நாம் என்ன செய்யணும், நம்ம கிராமங்கள்ல மீட்டெடுக்க வேண்டும். உதாரணமா இந்த மாதிரி சின்ன சின்ன இடத்துல வந்து ஆக்கிரமிப்பு அல்லது களை செடியோ அல்லது கருவேல மரங்களோ இதெல்லாம் அகற்றிட்டு நம்ம வந்து சின்ன சின்ன மரம் நடுற பணிகளை, இந்த மாதிரி தொடர்ந்து சின்ன சின்ன பணிகளை நம்ம பார்க்கணும். சரி, இந்த இளம் பசுமை ஆர்வலர் இந்த சுற்றுச்சூழல் சூழலியல் சார்ந்த அறிவை ஏன் பெற வேண்டும் அப்படின்பது நமக்கு தெரியும். சரியா? இப்போ இந்த நிலத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், இதுல எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கும். இதுல சின்ன சின்ன பூச்சி புழுக்கள், பட்டர்ஃப்ளைஸ் எல்லாமே இந்த இடத்துல இருக்கு. ஒரு மாட்டு உரம் வந்து இப்போ மாட்டு சாணம் வந்து எப்படி வந்து உரமா மாறுது, எப்படி மக்குது, எவ்வளவு நாள் அதுக்கு அது மக்கறதுக்கு எடுத்துக்குது, இப்படி சார்ந்த ஒரு விஷயம் வேணும். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், சார் இதுல மழை பெஞ்சா எவ்வளவு நாளைக்கு? இப்போ இன்னைக்கு காலையில மழை பெய்யுது, நல்ல மழை, அடைமழைன்னு சொல்லுவோம், ஒரு நல்ல மழை பெய்யுது. எவ்வளவு நேரம் அந்த தண்ணியை தேக்கி வச்சிருக்கோம் அந்த மேற்பரப்பு இங்க இருக்கிற கரிசல் மண்? ஒரு மணி நேரமா? 24 நேரம். இப்படி சரி, பரவாயில்ல. இப்படி ஒவ்வொரு மண் சார்ந்த அறிவு வேண்டும். இப்ப செம்மண்ணுன்னு சொல்லுவோம், சரியா? செம்மண் எல்லா பயிர்களும் வைக்கிறதுக்கு உகந்த மண் சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, மழை நீரை உடனடியாக உறிஞ்சி வச்சுக்கும். அதே போல உறிஞ்சி கொஞ்ச நாள் தக்க வச்சுக்கும். சரியா? பாய்ச்சலும் காய்ச்சலுமாக தண்ணீர் விட வேண்டும், அப்படி தண்ணீர் பயிர்களுக்கு தண்ணீர் விடணும்னு சொல்லுவாங்க. அது என்ன கான்செப்ட் அப்படின்னா, நாம ஒரு பயிர் அந்த வாட்டர் கண்டிஷன் வரும், நமக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் வரும், அந்த நேரத்தில் நமக்கு தண்ணி விட்டா போதும். இப்போ இந்த மண்ணுக்கு என்ன ஆகும்னா, சில நேரத்தில் வண்டல் மண்ணெலாம் என்ன ஆகும்னா, நம்ம மழை பெஞ்சுதுன்னா அது வந்து ஒரு மாசம் 2 மாசம் கூட அப்படியே அந்த தண்ணி வந்து பூமியை உள்ள இழுத்துக்காம ரொம்ப நேரம் அந்த தண்ணி அப்படியே மேற்பரப்புலேயே வச்சிருக்கோம். அந்த மண்ணோட தன்மை. இப்போ இப்படி கரிசல் மண், செம்மண், இப்படி வண்டல் மண், பல்வேறு மண் வகைகளை நாம தெரிஞ்சுக்கிறது மூலியமா எந்தெந்த பயிர் எங்கெங்க வளரும், இது வந்து ஒரு ஜென்ரல் நாலேஜா வச்சுக்கிறது கிடையாது. இந்த மண் சார்ந்த அறிவு நமக்கு வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவு. சரிங்களா? எது விளையுது, ஏன் விளையில, இன்னைக்கு ரசாயன பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்துறதுனால நிலங்கள்ல ஏற்படுற பிரச்சனைகள், நமக்கு உருவாகிற நோய்கள், இப்படி பல்வேறு விஷயங்களை இந்த சூழலியல் சந்திப்புல நம்ம நிறைய கேட்க போறோம். ஒரு சின்ன உரையாடலோட நம்ம இன்னும் தொடர்றோம். நீங்களும் விவாதிக்கணும். உங்களை சுத்தி இருக்கிற பறவைகள், பூச்சிகளை பத்தி எதை பத்தி வேணாலும் நீங்க கேள்வி கேட்கலாம். நீங்க ஒவ்வொரு பார்க்குற பறவைகள் பேரு, நம்ம எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். நீங்க இதை நம்ம என்ன செய்யணும், தொடர்ந்து இதை நீங்க நோட் பண்ணிட்டே வரணும் இப்போ. சரியா? உங்களுடைய அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும், சுற்றுச்சூழல் சம்பந்தமான சந்தேகங்களுக்கும் நம்ம இப்போ நிறைய நமக்கு உங்களுக்கு இப்போ விளக்கம் கொடுக்க போறோம். சரிங்களா? தொடர்ந்து பயணிப்போமா? உங்க கேள்விகளை ஆரம்பிக்கலாம். என்ன கேள்வி இந்த இடத்துல உங்களுக்கு உங்க மனசுல என்ன தோணுச்சு? நீங்க எதை வேணா கேட்கலாம். இப்போ வந்து நம்ம சொல்றோம் ஒரு விஷயத்த, நீங்க வந்த பிறகு என்ன தோணுச்சா? சூப்பர், கேளுங்க.
சவுட்டு கேள்றான்.
பாஸ் பண்ணீங்க.